காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம், லியோ கிளப் ஆஃப் காரைக்குடி சிட்டி இணைந்து காரைக்குடி மாநகரத்தை தூய்மையாக்கும் தூய்மை பணி சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, காரைக்குடி.
காரைக்குடி மாநகராட்சி உள் வளாகம், காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் உள்வளாகம், புதிய பேருந்து முதல் தேவர் சிலை வரை உள்ள நூறு அடி சாலை ஆகிய இடங்களில் தூய்மை பணியை மேற்கொண்டனர். நிகழ்ச்சியினை முன்னாள் மாவட்ட செயலாளர் அரிமா பாதம் பிரியன் தொடங்கி வைக்க, காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் தலைவர் பி ஆர் பழனிவேல் தலைமையில் மாவட்ட தலைவர் சண்முக சுந்தரம் முன்னிலையில் லியோ சங்க உடனடி தலைவர் பிரவீன், செயலாளர் மனோஜ், லியோ உடனடி முன்னாள் தலைவர் தீபா ஷா, லியோ கூட்டு மாவட்ட தலைவர் விக்னேஷ், சேவை திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித்குமார், ஆல்பா சஞ்சீவ், பாண்டிவேல், சஞ்சீவி அரிமா மற்றும் லியோ உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். சேகரிக்கப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில், குப்பை கழிவுகள் அனைத்தும் மாநகராட்சி துப்புரவு துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.